நான்கு வழி சாலைக்காக போடப்பட்டுள்ள மேம்பாலத்திற்கு கீழே குறுக்க தற்காலிகமாக அமைக்கப்பட்ட சாலையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மலையில் அது ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இதில் கண்டிப்பாக விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சம்பந்தமாக சமீபத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கோரிக்கையாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க சொல்லி. உடனடியாக பொதுப்பணித்துறை ஊழியர்களோ இல்லை அதிகாரிகளோ இந்த சாலையை நீங்கள் தற்காலிகமாக போடப்பட்டுள்ள இந்த பிரிட்ஜுக்கு கீழே போடப்பட்டுள்ள சாலையை உடனடியாக சீர் செய்ய வேண்டும். இல்லை என்றால் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அப்படி இல்லை என்றால் அந்த சாலை, பிரதான சாலையை நீங்கள் சீரமைத்து விடுங்கள். ஏனென்றால் இந்த பாலம் பணி முடிவதற்கு இன்னும் நீண்ட நாட்களாக ஆகும் போல இருக்கிறது. ஆகையினால் இந்த சாலையை நீங்கள் சரி செய்து விடுங்கள். அப்படி இல்லை என்றால் இந்த குறுக்கு சாலையை தரமாக தற்சமயத்துக்கு நல்ல விதமாக போட்டுக் கொடுங்கள். ஆகையினால் விபத்துகள் தடுக்கப்படும் என்பதற்காக இந்த பதிவு. இந்த பதிவு karaikal பொதுப்பணித்துறைக்கு சேர்ந்தது. ஆகையினால் இந்த பதிவை வந்து நீங்கள் பொதுப்பணித்துறையோட பார்வைக்கு கொண்டுட்டு போகணுங்கிறது என்னோட கனிவான வேண்டுகோள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மழையிலையும் கொட்டுற மழையிலையும் ஞாயிற்றுக்கிழமை இரவு கொட்டுற மழையிலையும் அந்த சாலை ஓரத்தில் அந்த பிரிட்ஜுக்கு கீழே அவ்வளோ சேத்துலையும் எத்தனை மாடுகள் நிற்குதுன்னு பாருங்க. இந்த மாட்டை இரவுல கட்டாமலும் தேடாமலும் அந்த மாட்டை பற்றிய கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமலும் வளர்க்கின்ற உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். வாயில்லாத ஜீவன் என்று அழைக்கக்கூடிய இந்த கால்நடைகளை ரோட்டில் தெரிய விட்டு கால்நடைக்கும் ஆபத்து ஏற்படும் வகையிலும் கால்நடையால் மக்களுக்கும் போக்குவரத்திற்கும் வாகன ஓட்டிகளுக்கும் ஆபத்து ஏற்படும் வகையில் செயல்படுற இந்த நபர் மீது நகராட்சி தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் நகராட்சியை பார்க்கும்போது எங்களுடைய திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் போலவே அதுவும் செயல்படாமல் இருப்பது போன்ற ஒரு தோரணை தெரிகிறது. நகராட்சியுடைய ஆணையர் அவர்கள் இதுபோன்று கால்நடைகள் சாலையில் தெரியும் போது தக்க நடவடிக்கை எடுத்து உரிமையாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே அவர்களுக்கு தண்டனை வழங்கினால் மட்டும்தான் இதுபோன்ற கால்நடைகள் பாதுகாக்கப்படும். கால்நடைகளால் வாகன ஓட்டிகளுக்கு ஏற்படும் ஆபத்தை நாம் தடுக்க முடியும். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நானும் போராளி பா. பார்த்திபன். இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.